நம்ம அர்ஜுன் சொல்கிறத கேட்டு இப்போது சத்யா மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கல்யாணம் வந்து இப்போ நான் அவங்க பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதே, அதாவது அர்ஜுனை பிடிக்கும் ஓகே தான், ஆனால் அதே சமயம் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவியை வந்து இப்போ அபி கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க போட்டிருக்க பிளான். அதனால தான் வந்து இப்போ இப்போ இந்த கல்யாணமே நடக்கிறதா இருந்துச்சு. ஆனால் இப்போ செல்வநாயகி சொன்ன ஒரு விஷயத்தை வந்து இப்போ அதாவது என் அம்மா இப்படி சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சத்யா கிட்ட வந்து போயின்னா அர்ஜுன் வந்து சந்தோஷமாக இந்த விஷயத்த சொல்கிறாங்க. நம்மளோட கல்யாணத்துக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அதுதான் வந்து இப்போ உண்மையிலேயே நம்ம சத்யாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஆனால் நலன் சாரும் வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து இப்போ போகுது எல்லாமே ஓகே தான், ஆனால் அதே சமயம் நம்ம ஏதாச்சும் ஒரு முடிவை எடுத்து தான் ஆகணும். ஒன்று இப்போதைக்கு உனக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடக்கணும், இல்லை அப்படின்னா தேவியை வந்து இப்போ அதாவது நம்ம நார்மலாக பிளான் பண்ண மாதிரி நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுச்சுவேஷன் எல்லாமே தலைகீழாக இருக்கிறதுனால இப்போ போஸ்ட் பண்ணால் எல்லாமே வந்து இப்போ என்ன தவறாக தான் போய் முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சி வேறு வழியே இல்லாமல் நம்ம அர்ஜுனை இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.